வணக்கம் கடகராசி நண்பர்களே. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டுங்கிறது கடகராசியை பொறுத்தளவு ஒரு சோதனைக்குடைய ஆண்டாக தான் வந்து இருந்துச்சு. பல கடகராசிக்காரர்கள் வந்து வேதனைப்படக்கூடிய ஒரு சம்பவங்களை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு வந்து கொடுத்துருச்சு. கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த ஆண்டில் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு விதி. அப்போ எந்த விதத்துலையுமே உங்களை விட்டுருக்காது, ஏதோ ஒரு விதத்தில் வந்து அடி விழுந்திருந்திருக்கும். அந்த அடியும் வந்து பார்த்தா சாதாரணமான அடியெல்லாம் இருக்காது, மிகப்பெரிய வேதனை தரக்கூடியது, நீண்ட நாள் வேதனை தரக்கூடியது, நீண்ட நாள் வலியை தரக்கூடியது. அப்படி ஒரு சிரமத்தையும் சிக்கலையும் வந்து அந்த கிரக அமைப்புகள் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்துருக்கும். அதனால இப்பையும் நீங்கள் கலங்கி போய் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வந்து வரும், பார்த்துக்கோங்க. அப்படிதான் இருப்பீங்க. வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறிங்கிற மாதிரி தான் ஆயிருக்கும். அடுத்து எப்படி நம்ம பொழைக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஏன்னா இழக்கக்கூடாத இழக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து இந்த ஆண்டில் வந்து வந்துருச்சு. எந்த ஒன்று மெயினாக நம்ம கையில் இருக்கணுமோ அந்த ஒரு விஷயம் நம்ம கையில் இல்லாமல் போயிருக்கும். இப்படியெல்லாம் உங்களை காயப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக தான் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து வந்து உங்களுக்கு இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் சரியில்லை, பிற கிரகங்கள் எல்லாமே சரியில்லை, எல்லா கிரகங்களுமே நம்மளை வந்து வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வந்து இருந்திருக்கு பார்த்துக்குங்க. ஒரு சிலருக்கு கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் ஏதாவது சிரமம் சிரமம் சிரமம்னு இருந்துக்கிட்டே இருக்கிறது, ஒரு சிலருக்கு நகை நட்டுக்கள் இழப்பீடு, ஒரு சிலருக்கு சொத்து பத்துக்கள் இழப்பீடு, ஒரு சிலருக்கு அந்த கணவன் மனைவி உறவு பாதிக்கிறது, தனக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லைன்னா கணவன் மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அதனால வந்து சில பாதிப்புகளை வந்து நம்ம சந்திக்கிறது, தொழில் சரியாக இல்லாமல் இருக்கிறது, பல தொழில் செஞ்சால் ஏதாவது ஒரு தொழில் செய்ய செய்ய முடியாமல் போகிறது, கெட்டு போகிறது, வேலை இல்லாமல் அலையிறது, வேலை இருந்தும் நிம்மதி இல்லாமல் போகிறது, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாத்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு வந்து இருந்திருக்கு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டை பொறுத்தளவு நிச்சயமாக நல்லா இருக்கும். ஏன்னா கடந்த ஆண்டு அப்படிங்கிறது உங்களை காயப்படுத்துகிற ஒரு ஆண்டாக இருந்திருக்கு. அப்போ வரக்கூடிய ஆண்டு அதுக்குடைய கிரக அமைப்புகள்லாம் பார்க்குற போது அதுக்கு ஒரு நிவாரணம் தரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்குது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு இருந்த மாதிரியே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டும் இருந்துருமோ அப்படின்னுலாம் நினைக்காதீங்க. சிலரெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, சரி இந்த வருஷம் இந்த வருஷம் நமக்கு ஒன்றுமே இல்லாமல் போச்சு, நல்லாவே இல்லை, வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவதும் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டும் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து நம்பியிருப்பீங்க. கண்டிப்பாக அந்த நம்பிக்கை வந்து உங்களுக்கு வீண் போகாதுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து இருக்குது. அப்போது பல மகிழ்ச்சிகரமான சம்பவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு வந்து உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அந்த ஆண்டில் பொறுத்தளவு வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், அதே மாதிரி பொருளாதாரம் நல்லா இருக்கும். கடன் காட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி கடன் காட்சிகள் வந்தாலும் அந்த கடன்கள் எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை வந்து அந்த கிரகம் வந்து கொடுத்துரும் பார்த்துக்குங்க. அப்போ பொருளாதாரத்திலையும் சிரமம் இருக்காது, சிக்கல் இருக்காது, நல்லா இருக்கும். தொழிலும் அப்படிதான், வேலையும் அப்படிதான். எதை செஞ்சாலுமே உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். காரணம், குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினோராவது ராசியில் இருக்கார். எந்த கிரகங்கள் உங்களுக்கு கைவிட்டாலும் குரு பகவான் வந்து உங்களுக்கு கைவிட மாட்டாருங்க. ஏதோ ஒரு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்பை கொடுத்தாலும் அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாருங்க. ஏன்னா பதினோராவது இடத்துல குரு இருக்குங்கிறது மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. எந்த விதத்திலையும் அவர் நம்மளை காப்பாத்துறதுக்கு தயங்க மாட்டார். கீழே விழுக போகிற நேரம் கண்டிப்பாக நம்மளை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வேலையை அவர் வந்து செய்வாருங்க. அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. புதிய நபர்களுடைய தொ தொடர்புகள் எல்லாம் கிடைக்கும், நட்பெல்லாம் கிடைக்கும். அதனால ஒரு சிலருக்கு வந்து பிரிந்த கணவன் மனைவிகள் கூட சேர்றக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு ஏற்கனவே கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா மறுபடியும் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து இருக்குங்க. அப்படியே இல்லைன்னாலும் ஒரு சிலருக்கு வந்து வேற யாரு கூடயாவது புதுசாக நட்பு ரீதியாக பழகி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அந்த குரு வந்து இருக்காருங்க. அதனால் இழந்த அந்த சுகங்கள் எல்லாமே மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து உங்களுக்கு இருக்குங்க. அஷ்டமச்சனி இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அஷ்டமச்சனி வந்து நமக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குற மாதிரி தான் அது வந்து இருந்துக்கிட்டு இருக்கு.
அதே மாதிரி சனி பெயர்ச்சி வந்து திருக்கணிதத்துப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் இருபத்தொம்போதாம் தேதின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பயே மாறப்போகுதுன்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து உங்களுக்கு அஷ்டமச்சனி இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நாங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் இருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அஷ்டமச்சனி வந்து விலகும். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூராமே அஷ்டமச்சனி வந்து இருக்கும். அதனால சனி பகவானால் மட்டும் சில தொந்தரவுகள் வந்து நமக்கு இருக்கும். எந்த மாதிரியான தொந்தரவுனா, நமக்கு அடிக்கடி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ கூட அந்த உடல்நிலை வந்து சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு நோய் நொடி வரும், அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வண்டி வாகனத்தில் பார்த்து போகணும். ஏன்னா அது வந்து வண்டியிலிருந்து கீழே தள்ளி விடுற கிரகம், விபத்துக்களை கொடுக்குற கிரகம். அதனால வாகன பயணத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியங்கள் தடங்களாகும். அதோட எடுத்த காரியம் வந்து உடனே நடக்காது. ஒரு காரியத்தை செஞ்சால் அந்த காரியத்தை மறுபடி மறுபடியும் செய்யணும். திரும்ப திரும்ப செய்ய வைக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த நேரம். அதே மாதிரி தேவையில்லாதவங்களோட உறவுகள் கூட பாதிக்கும். நட்பு ரீதியான விஷயங்கள்ல எல்லாம் நிறைய பேர்த்துக்கு பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருடைய வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வர்றது, அந்த மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலையை வந்து அந்த சனி பகவான் மட்டும் உருவாக்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து கொஞ்சம் இருக்குங்க. அதனால் அந்த ஒரு விஷயத்துல தான் நம்ம கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும், அவ்வளோதான். இப்போ ராகு கேதுவை எடுத்துக்கிட்டாலும் அவங்களும் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க. ராகு பகவானும் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் தான் வர்றாரு. அப்போ ராகுவும் உங்களுக்கு ஒரு நார்மலான பலனை தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். கேது பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது ராசியில் இருக்கும். அப்போ சில கடகராசிக்காரவங்க வந்து வீடு விட்டு வீடு மாறக்கூடிய யோகங்கள் வரும். மாறினா நல்லா தான் இருக்கும். ஒரு சிலருக்கு ஊர் மாற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு தனி குடித்தனம் போகிற மாதிரி வரலாம். கூட்டு குடும்பத்தில் வந்து இருக்க முடியாது. அதனால விலகி வேற தனியாக குடித்தனம் போகிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து சிலருக்கு வரும். சிலருக்கு வீட்டை விட்டு, அதாவது பிள்ளைக மனைவி இவங்களெல்லாம் விட்டுட்டு வேற ஊரில் போய் சம்பாதிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் கூட ஒரு சில கடகராசிக்காரவங்களுக்கு உருவாகிறதுக்குடைய சந்தர்ப்பம் இருக்குங்க. ஆக இந்த கிரகங்கள்லாம் இப்படி இருந்தால் கூட மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான சூழ்நிலையில தான் இருக்கும். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டுங்கிறது ஒரு எதிர்பாராத எதிர்பாராத சில வகையில் எதிர்பாராத சில நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். கடகராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி கடகராசி நண்பர்களே.